அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன். வேல் மாறல் விளக்கப்பகுதி. யமன் பிடியிலிருந்து நம்மை காக்க, யம பயம் நம்மை விட்டு அகல இந்த வரிகளை பாராயணம் செய்யலாம். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தர்க்கி நமன்னா செருக்கோடு வரக்கூடிய யமன். யமன் எப்படி வருவானா, ஒரு திமிரோடு நம்ம தடுக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா வருவானா நம்மளோட வாழ்நாளை அழிக்கிறதுக்கு. அப்போ அவன் வர்றப்போ எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை அப்படின்னா, எருக்குமதினா எருக்கம்பூ அணிந்து நிலா பிறை சூடிய சிவபெருமான் உடைய பேராற்றல் வந்து வந்து நிற்குமாம். அந்த பேராற்றல் வந்து எதற்கு நிகராகுமாம்? சுப்பிரமணிய சுவாமியோட வேலுக்கு இணையாக இருக்கும்னு சொல்றாங்க. மார்க்கண்டேய பெருமான அழிக்க வந்த யமன் வந்து மார்க்கண்டேய பெருமான் சிவபெருமானுடைய திருவடிகளை பிடித்ததன் காரணத்தினால் அவனை வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அது போலதான் அவருடைய திருவடிக்கு இணையாக இருக்கின்ற வேலும் நம்மை யமனிடமிருந்து காப்பாற்றி நம்மளோட வாழ்நாளை நீடித்து நம்ம மகிழ்ச்சியாக வாழ அருள் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. யம பயம் இருக்கிறவங்க, மரண பயம் எனக்கு இருக்கு, எனக்கு ஏதோ ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த வரிகளை பாராயணம் செய்தா அந்த பயம் நம்மை விட்டு நீங்கும். வேல் வந்து நம்மை வந்து எந்த சூழ்நிலையும் முருகப்பெருமானும் வேலும் நம்மளை காப்பாற்றி நம்மளோட வாழ்நாளை நீட்டித்து மகிழ்ச்சியாக வாழ துணை புரியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.